Chettinad Cement, 63 years of excellence. Your perfect concrete choice.
AIADMK தலைமையிலான கூட்டணி என்பதற்கு பதிலாக தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொல்கிற அளவிற்கு அதிமுக பலவீனம் அடைந்து விட்டதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
அதிமுக தலைமையிலான கூட்டணி என்று சொல்வதற்கு பதிலாக இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொல்லுகிற அளவுக்கு அதிமுக பலவீனம் அடைந்திருக்கிறது. திமுக இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றாலும் கூட தமிழ்நாட்டில் உள்ள திமுக தலைமையிலான கூட்டணியை திமுக கூட்டணி அல்லது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்றுதான் எல்லோரும் அழைக்கிறோம். ஆனால் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தாலும் தமிழ்நாட்டில் அதை அதிமுக கூட்டணி என்றுதான் அழைத்திருக்க வேண்டும். ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தால் அப்படித்தான் பாஜகவினரே சொல்லியிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களே இது தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொல்லுவதன் மூலம் பாஜக தலைமையில்தான் நாங்கள் இருக்கிறோம் என்று அவர் ஒப்புக்கொள்வதாக இருக்கிறது.
Chettinad Cement, 63 years of excellence. Your perfect concrete choice.